கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தங்களிடம் எதுவுமே இல்லாவிட்டாலும், கர்த்தரை தொழுது கொள்ள ஆலயம் இல்லாவிட்டாலும், இயேசுவின் மீது உள்ள அன்பால் வீட்டிற்கு முன்பாக அமர்ந்து தேவனை உற்சாகமாய் பாடி துதித்து ஆராதிக்கும் காட்சி மெய்சிலிர்க்க வைக்கிறது. இன்றைய நாட்களில் நமக்கு வசதி வாய்ப்புகள், நல்ல வாகனங்கள் இருந்த போதும் ஆராதனை குறித்ததான கரிசனை இல்லாமல் ஆலயத்துக்கு செல்லாமலும் நிர்வசாரமாக வரும் மக்கள் மத்தியிலும் எந்தவித அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாமலும் அரசாங்கத்தால் கண்டுகொள்ளப்படாத நிலையிலும் உண்மையாய் தேவனை பாடி துதித்து ஆராதிக்கும் மக்களை பார்க்கும்போது நம் நிலை மிகவும் வெட்கமாகவும் வேதனையாகவும் உள்ளது. வசதி வாய்ப்புகள் இல்லை என்பது தேவனை ஆராதிக்க தடையாக இருக்காது என்பதை இந்த காணொளியில் பார்த்து நாம் தெரிந்து கொள்வோம். நாமும் மாறுவோம், தேவநாமத்தை உயர்த்துவோம். தேவன்தான் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இதே மாதிரியான தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்.